kallakurichi fire ஸ்டேஷனுக்கு ரெண்டு பேர் வந்தாங்க. என்னென்னு கேட்டதுக்கு, ஆக்சிடென்ட்ல எனக்கு கையில் உள்ள எலும்பு உடஞ்சிச்சு சார், அதனால் டாக்டர் உங்களை போய் பார்க்க சொன்னதாக சொன்னார். சார் எனக்கு பெயின் அதிகமாக இருந்துகிட்டே இருக்குது, என்னென்னு டாக்டர் செக் பண்ணாங்க. அப்புறம் அந்த கையில் உள்ள வளையம் போடுறதுனால பெயின் அதிகமாக இருக்கலாம், ஸோ நீங்கள் ஃபயர் ஸ்டேஷனுக்கு போய் அதை கட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க, அதனால தான் சார் வந்தேன்னு சொன்னார். உடனடியாக எங்கள் தீயணைப்பு வீரர்களும் சரிங்க பயப்படாதீங்க கட் பண்ணி எடுத்துடலான்னு சொல்லிட்டு அவருக்கு ஆறுதலை சொல்லிட்டு சின்ன ஒரு கட்டரை வச்சு கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ அவர் கையில் படாமல் இருக்க பேப்பரை வச்சு கவர் பண்ணிவிட்டு கட் பண்ணுறாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணதுக்கப்புறமா பெரிய கட்டரை எடுத்து கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வளையத்தை கட் பண்ணி எடுத்துட்டாங்கங்க. அவருக்கு உடஞ்ச கைன்றதுனால உடனேலாம் பண்ண முடியாதுங்க. அதனால் பொறுமையாக ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆச்சுங்க. ஆனால் வெற்றிகரமாக அந்த காப்பை ரிமூவ் பண்ணிட்டாங்க.
எத்தனை சாமி வந்ததையா, இது எந்தெந்த சாமி தந்ததையா, எத்தனை பாட்ட சொன்னதையா, அத சுத்துற பூமி கண்டதையா.